ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம ஒரு சிம்பிளான lunch combo தாங்க பார்க்க போகிறோம். மணக்க மணக்க உதிரி உதிரியான தேங்காய் பால் சாதம், இது கூடவே ஒரு சிம்பிளான காலிஃப்ளவர் fry, இது கூடவே தேங்காய் பால் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தேங்காய் பால் சாதமும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் முட்டை கிரேவியும் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். பாத்திரத்தில் தேவையான அளவு அரிசியை அளந்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு 1.5 உலக்கு அளவுக்கு பாஸ்மதி அரிசியை அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது பாத்திரத்துலேயோ டம்ளர்லேயோ அரிசியை கரெக்டான அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அளவை பொறுத்து தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். அதனால் கரெக்டான அளவில் அளந்து எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்படியே ஊறணும். அரிசி பக்குவமாக கரெக்டான அளவில் ஊறி வந்தால் தான் நமக்கு சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாகவும் பக்குவமாகவும் வெந்து வரும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சாதத்துக்கு தேவையான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு சின்ன தேங்காய் எடுத்திருக்கேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு சின்ன தேங்காயிலேருந்து தேங்காய் பால் எடுத்தாலே போதும். தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ தேங்காயை நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதில் நம்ம சூடான தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா சூடான தண்ணியை ஊற்றும் போது தேங்காயிலேருந்து தேங்காய் பால் நல்லா வந்துடும். இப்போ நான் இதில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நமக்கு வந்து 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் தேவைப்படும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு வடிகட்டியை வச்சு வடித்து நம்ம தேங்காய் பாலை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். வடிகட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காயை சேர்த்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டு தேங்காய் பாலை தனியாக பிரித்து எடுத்துடலாம். சாதத்துக்கு தேவையான கெட்டியான தேங்காய் பாலை எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே 10லேருந்து 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா இந்த சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வேறு மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இதை அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்தாலே போதும். ஏன்னா தேங்காய் பால்லையே நம்ம செய்கிறதால அதிகமான அளவில் நெய் சேர்த்தோன்னா சாதம் ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். இது கூடவே 2 பிரிஞ்சி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இதில் 3 பச்சை மிளகாய், வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை குறைஞ்சதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளியை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து குழைவாக வேகணும்னு அவசியம் இல்லை, பாதி வெந்தாலே போதும். இதில் 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். 1.5 கப் அரிசிக்கு 3 கப் அளவுக்கு தேங்காய் பால். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். உப்பு குறைவாக இருக்கிறதால இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த தேங்காய் பால் வந்து நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கணும். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் அரிசியை வந்து தேங்காய் பாலோட நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போது இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துடணும். இதே இது நீங்கள் குக்கரில் பண்ணுறதா இருந்தால் லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது நம்ம காலிஃப்ளவரை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான காலிஃப்ளவரை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணி எடுத்துக்கலாம். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம குட்டி குட்டியாக உடச்சி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத புழு பூச்சிகள் நிறைய இருக்கும். அதனால தான் சூடான தண்ணியில் மஞ்சள் தூள் போட்டு காலிஃப்ளவரையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம மசாலாவை சேர்த்து அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மூடியை திறக்கும் போதே வாசனை கம கமன்னு வருது. மணக்க மணக்க உதிரி உதிரியாக சூப்பராக தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக கிளறி எடுத்துக்கலாம். சாதத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா நெய் அதிகமான அளவில் சேர்க்க வேண்டாம். நம்ம தேங்காய் பால்லையே செய்கிறதால நெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நெய் வந்து குறைவான அளவில் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை கலந்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா இதுக்கு பதிலாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்க்குறதால காலிஃப்ளவர் fry வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக கலந்து எடுத்துக்கணும். இந்த மாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாகிட்டுனாலுமே காலிஃப்ளவர் fry வந்து நமக்கு கிறிஸ்பியாக வராது, காலிஃப்ளவர் பஜ்ஜி மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணியை கொஞ்சமாக தெளித்து விட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். நாம் கலந்து வச்சுருந்த மாவு வந்து காலிஃப்ளவரோட எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை மசாலாவோட நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து நாம் பொரிச்சுக்கலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நாம் ஏற்கனவே கலந்து வச்சுருக்க காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை கரண்டியை வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விடணும். அப்போ தான் காலிஃப்ளவர் எல்லாமே எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. பபுள்ஸ் எல்லாமே நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். காலிஃப்ளவர் fry ரெடி ஆகிட்டு இப்போ நாம் முட்டை கிரேவி செய்யலாம். முதல்ல கிரேவிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 10 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சியை விட பூண்டோட அளவு அதிகமாக இருந்ததுன்னா கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் 2 பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கலாம். நான் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக தக்காளி சேர்த்துக்கணும். இந்த 2 தக்காளியும் சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதா இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்கறது ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காக வரும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் சேர்த்துக்கலாம். கசகசா சேர்க்குறதும் ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயை இதில் சேர்த்துடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா தர தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் 5 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை உடச்சி சேர்த்ததுக்கப்புறம் இதை கலந்து விட வேண்டாம், அப்படியே மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 10 நிமிஷம் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நல்லா கெட்டியான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இது மேலே கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிக்கலாம். சூப்பராக சிம்பிளாக முட்டை கிரேவியும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி தேங்காய் பால் சாதமும் முட்டை கிரேவியும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.